அனைவருக்கும் வணக்கம். கனகராஜ், மாவட்ட தலைவர், பாரதிய ஜனதா கட்சி. இன்றைக்கு காலை பதினோரு மணி அளவில் நீதி கேட்டு போராடிய கண்ணகி வாழ்ந்த மண்ணிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணி சார்பாக அண்ணா பல்கலைக்கழகத்திலே ஒரு திமுகவை சேர்ந்த ஒரு பாலியல் குற்றவாளியினால் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நீதி கேட்டு சென்னை நோக்கி பேரணி செல்ல இருந்த பாஜக மகளிர் அணியினர் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சிக்கு பழனியிலிருந்து கிளம்பிய மகளிர் அணியினுடைய மாவட்ட தலைவி லீலா ராமதாஸ் உட்பட பதினைந்துக்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெண் பொறுப்பாளர்களை கைது செய்து வலுக்கட்டாயமாக அவர்களை கைது செய்து குண்டுக்கட்டாக தூக்கி கொண்டு வந்து அராஜக முறையில் கைது செய்து காவல்துறையினர் தனியார் மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். இதனை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். அதாவது பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நீதி கேட்டு கூட போராட முடியாத சூழ்நிலை இன்றைக்கு இந்த திமுக அரசாங்கத்தினாலும் முதலமைச்சர் ஸ்டாலினாலும் ஏற்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. கேட்டா எங்களுடைய சட்டம் ஒழுங்கு நேரடி கண்ட்ரோல், முதலமைச்சருடைய நேரடி கண்ட்ரோல்ல இருக்குது, அதனால நாங்க அது ஒண்ணும் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இங்க கொஞ்சம் எல்லாம் விலகுங்க, விலகுங்க, விலகு, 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 விலகு. பாருங்க, கிட்டத்தட்ட இந்த மண்டபத்துல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. ஐம்பது போலீஸுக்கு மேல பழனி நகர காவல் ஆய்வாளர் மணிமாறன் அவர்கள் தலைமையில கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மகளிருக்காக ஒரு தீவிரவாதிகள் அடைச்சு வைக்கிறது போல ஐம்பது பேர்த்த போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க இந்த மண்டபத்துக்குள்ள. சரியா? கேட்டா சட்ட ஒழுங்கு கண்ட்ரோல் இருக்காங்கிறாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே என் பின்னால வாங்க. இது மண்டபம், இது காம்பவுண்டு. அப்படியே இங்க வா, எல்லாம் வாங்க, வா, நல்லா வா. இது மண்டபம், இது அடைச்சு வச்சிருக்க மண்டபம்.
இருக்காது.
இதே இதே அடைச்சு வச்சக்கூடிய மண்டபம். இந்த இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்திருக்காரு பாருங்க, அங்கிட்டு பாருங்க, காம்பவுண்ட்ல பாருங்க, நூறு போலீஸ் உட்கார்ந்திருக்காங்க.
அதான் காம- காமராஜர் மண்டபம். பேர் வேற கா- அதான் பேர் வேற காமராஜர்.
போலீஸ் மண் நிர்வாகம் எடுத்துட்டு நூறு போலீஸ் உட்கார்ந்திருக்காங்க. பாருங்க, இந்த காம்பவுண்ட் இப்படி திருப்பி பிராந்தி கடைக்கு உள்ள பாருங்க. கிட்டத்தட்ட காலையில மணி என்ன, ஒன்பது மணிக்கு நடக்குதா?
வழக்கம் போல.
நடக்குதா? வழக்கம் போல இருபத்தி நாலு மணி நேரம் பார் செயல்படும். பாருங்க, மணி என்ன, லைவ்ல போடு, மணி என்ன?
முன்னாடி முன்னாடி வராங்க, முன்னாடி வர, பின்னாடி வர.
தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம், காவல்துறை, திமுக அரசாங்கம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வக்கில்ல, துப்பில்ல.
கார்த்தி, கார்த்தி, வா வா.
இங்க பாரு, பாத்தியா, காலையில ஒன்பது மணிக்கு பப்ளிக்கா திறந்து வச்சு கடை நடந்துட்டு இருக்கு. இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்திருக்காரு வெளியில. ஐம்பது போலீஸ், பத்து காவல் ஆய்வாளர்கள், டிஎஸ்பி எல்லாம். ஏய், லைட் ஏய், லைட் போடு, எதுக்காக பண்ண?
லைட் போடியா,
லைட் போடு, போடு, லைட் போடு. பாத்தீங்களா? இதுதான் தமிழக அரசாங்கம் இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய லட்சணம். கேவலமான இந்த அரசாங்கத்திற்கான சாட்சி இந்த பார். மகளிர் பாதிக்கப்பட்டாங்கிறதுக்காக இன்றைக்கு பேரணிக்கு செல்ல முயன்ற பெண்கள் பதினைந்து பேர்த்த கைது செய்து மண்டபத்துல க- த- தங்க வச்சிருக்காங்க.
தம்பி லைட் அவங்க முகத்துக்கு அடி.
அதே மண்டபத்துல அதே காம்ப்ளெக்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய.
ஏய் தம்பி.